யுவராணி, கடந்த ஒரு மாத காலமாகவே காவேரி நீர்பிடிப்பு பகுதியில கொட்டி தீர்த்த கனமழையின் காரணமாக நீர்வரத்து அதிகரித்த நிலையில மாவட்ட நிர்வாகம் பரிசல் ஈக்கவும் ஆற்றில் குளிக்குவதற்கும் இருபத்தி மூன்று நாட்களாக தடை விதித்து வந்த நிலையில தற்போது பாத்தீங்கன்னா ஒகேனக்கல்லில் நீர்வரத்து நேற்று மாலை முதலே படிப்படியாக குறைந்த நிலையில தற்போது ஆற்றில் பரிசல் ஈக்க மாவட்ட நிர்வாகம் இன்று அனுமதி வழங்கியுள்ளது. இதனால் மாமரத்து கடவாயிலிருந்து மெயின் அருவி மணல் திட்டு பகுதிக்கு மாவட்ட நிர்வாகம் இன்று பரிசல் இயக்க அனுமதி வழங்கினால சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்துள்ளது. தொடர்ந்து காவேரி நீர்பிடிப்பு பகுதியில் கனமழை பெய்து வருவதால நீர்வரத்து இன்று மாலைக்குள் மேலும் நீர்வரத்து அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் வந்து பாத்தீங்கன்னா நீர்வரத்து அதிகரிக்கிற காரணத்தினால மணல் திட்டு பகுதியிலிருந்து கோத்திக்கல் பறை வரை பரிசல் செய்ய மாவட்ட நிர்வாகம் அனுமதி வழங்கியுள்ளது. காலை முதலே சுற்றுலா பயணிகள் வருகை படிப்படியாக அதிகரித்து வருகிறது. இதனால் ஆற்றில் வந்து பரிசல் செய்தும் மசாஜ் செய்தும் மீன் சமையல் செய்தும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்து வருகிறார்கள் யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி மாதையன்.
தண்ணில கால் வைக்காத பிரண.